இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பில் பாரிய அதிகரிப்பு. இலங்கையின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐந்து பில்லியன் அமெரிக்க டொலர்களாக அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் வரை மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு அளவு அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
உள்நாட்டு மற்றும் அந்நிய செலாவணி சந்தைகளில் இருந்து நிகர அடிப்படையில் மத்திய வங்கி அந்நிய செலாவணியை கணிசமான அளவில் கொள்முதல் செய்தமையே நாட்டின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரிப்புக்கு முக்கியமாக காரணமாகும்.
இந்த உத்தியோகபூர்வ கையிருப்புகளில் சீனாவின் மத்திய வங்கியின் அந்நிய செலாவணி வசதியும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் வர்த்தகப் பொருட்களின் ஏற்றுமதி வருமானம் ஆயிரத்து நூற்று முப்பத்தொன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. கடந்த வருடம் மார்ச் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இது ஒன்பது சதம் எட்டு வீத அதிகரிப்பு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தொழில்துறை பொருட்களின் ஏற்றுமதியின் அதிகரிப்பு முக்கியமாக ஏற்றுமதி வருவாய் அதிகரிப்புக்கு பங்களித்துள்ளது.
இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் சுற்றுலா வருமானம் அதிகரித்துள்ளதுடன் வெளிநாட்டு ஊழியர்களின் பணம் மார்ச் மாதத்தில் ஐந்நூற்று எழுபத்திரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. ஏப்ரல் முப்பதாம் திகதி வரையான காலப்பகுதியில் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி ஒன்பது சதம் ஒன்று வீதத்தினால் அதிகரித்துள்ளது. இதேவேளை யூரோ, ஸ்டேர்லிங் பவுண்ட், ஜப்பானிய யென், இந்திய ரூபாய் மற்றும் அவுஸ்திரேலிய டாலர் ஆகியவற்றுக்கு நிகரான ரூபாயின் மதிப்பும் உயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.